அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒருத்தங்க கேட்பாங்க, நான் தந்தை எங்க அப்பா செய்யற வேலையவே செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க ஜாதகப்படி பார்க்கணும்னா பார்த்தீங்கன்னா, 9ஆம் வீடு சொல்றது தந்தையை குறிக்கக்கூடியது, சூரியன் தந்தையை குறிக்கக்கூடியது. அப்படின்னு சொல்லும்போது 9ஆம் வீடு 2, 4, 6, 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, சூரியன் 2, 4, 6, 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகர் வந்து தந்தை செய்யக்கூடிய வேலையவே அவர் செய்யலாம். அந்த வந்து தொழில் வந்து நல்ல வருமானங்கள் கொடுக்கும், சப்போர்ட்டா இருக்கும். அதே 9ஆம் வீடு 5, 9, 8, 12, சூரியன் 5, 9, 8, 12 தொடர்பு கொண்ட ஜாதகர் வந்து அப்பா செய்யற வேலையை, தந்தை செய்யக்கூடிய வேலையவே செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நஷ்டங்கள் அடையும், சிக்கலை உண்டாக்கும், பாதிப்பை கொடுக்கும். அதனால அவங்கவுங்க ஜாதகப்படி இந்த மாதிரி அமைப்பு இது வந்து நல்ல அமைப்புங்க. இது வந்து தொந்தரவான அமைப்பு. இந்த மாதிரி இருந்து பார்த்து செய்யறது நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.